வணக்கம். Thaiveedu, February 2023. அடிமேல் அடியடித்தால் இலங்கையின் முன்னாள் அதிபர்கள் மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச இருவருக்கும் தடை விதிப்பதாக கனடா வெளியிட்டுள்ள அறிவித்தல் தமிழர்களின் நீதிக்கும் பொறுப்புக்கூறலுக்குமான மிக நெடிய போராட்டத்தின் முக்கியமானதொரு மைல்கல். 2023 ஜனவரி 10ஆம் நாளன்று இந்த அறிவித்தலை வெளியிட்ட கனடாவின் வெளியுறவு அமைச்சர் மெலனி ஜோலி, இந்த தடை கனடாவின் சிறப்பு பொருளாதார ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழ் 1983 முதல் 2009 வரையான காலப்பகுதியில் இலங்கையில் நடந்த திட்டமிடப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பானவர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்படுவதாக அறிவித்தார். தடை செய்யப்படுபவர்கள் கனடாவுக்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களின் பெயரில் கனடாவில் சொத்துக்கள் இருக்குமாயின் அவை அரசால் முடக்கப்படும். கனடாவில் வசிப்பவர்கள் யாராவது தடை செய்யப்பட்டவர்களுடன் வர்த்தக ரீதியிலான கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட்டால் அவற்றுடன் தொடர்புடைய அவர்களுடைய சொத்துக்களும் முடக்கப்படும். தடை செய்யப்பட்டவர்களை தடை செய்யப்பட காரணமான அவர்களின் குற்றங்களுக்காக கனடிய சட்டங்களுக்கு அமைய விசாரணைக்குட்படுத்தி தண்டனை வழங்கவும் சாத்தியம் உண்டு. ராஜபக்ச சகோதரர்களுடன் sergeant Sunil Ratnayake, lieutenant commander Sandana Prasad Hettiarachchi ஆகியோர் மீதும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரத்நாயக்க டிசம்பர் 2000 மிருசுவிலில் ஓர் 5 வயது குழந்தையும் 3 13 வயதினரும் உட்பட 8 தமிழர்களை கழுத்தை வெட்டி கொன்றமைக்காக இலங்கை நீதிமன்றத்தால் மரண தண்டனை வழங்கப்பட்டவர். 13 ஆண்டுகளாக நடைபெற்ற வழக்கின் மூலம் குற்றம் காணப்பட்ட ரத்நாயக்க 2020 அப்போதைய அதிபர் கோட்டபாயாவால் மன்னிப்பு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார். கெட்டியாராட்சி 2008 முதல் 2009 வரையான காலப்பகுதியில் திருகோணமலையிலே 11 தமிழர்களை கடத்தி சென்று கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர். இவரை கைது செய்து விசாரணை நடத்திய இலங்கை அரசு அக்டோபர் 2021 அவருக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றங்களை மீளப் பெற்று அவரை விடுதலை செய்தது. இவ்வாறு தண்டனை வழங்கப்படுவதற்கு போதுமான ஆதாரங்கள் இருந்தும் அரசியல் தலையீட்டின் காரணமாக தண்டனை வழங்காது விடுவிக்கப்படும் நிகழ்வுகளை நாட்டில் நிலவும் தண்டனை பயமற்ற நிலைக்கும் பொறுப்புக்கூறலற்ற நிலைக்கும் உதாரணமாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு சுட்டிக்காட்டுவது வழமை. அதையொட்டி ஐக்கிய அமெரிக்கா 2021 இந்த இருவருக்கும் போக்குவரத்து தடையை அறிவித்திருந்தது. அதற்கு முன்னர் பிப்ரவரி 2020 இலங்கை இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் சர்வேந்திர சில்வாவுக்கு எதிராகவும் இத்தகைய தடையை ஐக்கிய அமெரிக்கா அறிவித்திருந்தது.
சில்வாவுக்கு எதிரான தடையை அறிவித்த போது இறுதிப் போரிலே இலங்கை இராணுவத்தின் 58ஆம் படைப்பிரிவு மேற்கொண்ட சட்டத்துக்கு புறம்பான கொலைகள் உள்ளிட்ட மனித உரிமை மீறல்களுக்கு தனது கட்டளையிடும் அதிகாரத்தின் மூலம் சில்வா பொறுப்பாளியாகின்றார் என அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தெரிவித்திருந்தது. இவை நேரடியாக குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கும் அவர்களுக்கு நேரடியாக கட்டளையிட்டவர்களுக்கும் எதிரான தடைகள். அத்தோடு இவை பயண தடைகள் மட்டுமே. இந்த தடைகள் அவர்களின் வெளிநாட்டு பயணங்களுக்கு இடையூறு விளைவிக்குமே அன்றி அவர்களின் சொத்துக்களை முடக்கவோ அமெரிக்க குடிமக்களுடனான அவர்களின் கொடுக்கல் வாங்கல்களை தடுக்கவோ முனையாது. இருந்தபோதும் சில்வாவின் மீதும் அவரின் குடும்பத்தினர் மீதும் ஐக்கிய அமெரிக்காவால் கொண்டுவரப்பட்ட தடை அந்த காலத்தில் மிக முக்கியமானதாக விளங்கியது. ஏனெனில் அதுவே உலக அரங்கிலே தமிழீழ படுகொலைக்கு ஒருவரை பொறுப்பாளியாக்க எடுக்கப்பட்ட முதலாவது காத்திரமான நடவடிக்கை. அதையும் ஐக்கிய அமெரிக்கா போன்றதொரு பலம் பொருந்திய நாடு முன்னெடுத்தது என்பது முக்கியமானது. இதன் படிநிலை வளர்ச்சியாகவே கனடா அறிவித்துள்ள தடை அமைந்துள்ளது. குற்றச் செயல்களில் ஈடுபட்ட தனிநபர்களுக்கும் அவர்களுக்கு கட்டளையிட்ட அதிகாரிகளுக்கும் விதிக்கப்பட்ட தடை இப்போது போருக்கும் அதற்கான அரசியல் தேவைகளுக்கும் காரணமாயிருந்த தேச தலைவர்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் இம்முறை வெறும் பயணத்தடையாக இல்லாமல் பாரதூரமான தடையாக அமைந்துள்ளது. ஆயினும் இதுவே தமிழர்கள் எங்களின் இறுதி இலக்கல்ல. G7 நாடுகளிடையே செல்வாக்குடன் திகழும் கனடா தனது நேச நாடுகளையும் இது போன்ற நகர்வுகளை தொடர வலியுறுத்தும் என நம்பலாம். இருந்தபோதும் அந்தந்த நாடுகளில் வாழும் தமிழர்களின் ஒருங்கிணைந்த சமயோசிதமான செயற்பாடுகளே அந்த நாடுகளின் சாதகமான நகர்வுகளை துரிதப்படுத்தும். இதுவே இப்போது எம்முன் உள்ள பணி. நகரத் தொடங்கியுள்ள அம்மியை நிறுத்த விடலாகாது. உண்மைக்கும் நீதிக்கும் பொறுப்பு கூறலுக்குமான எமது போராட்ட பயணம் நெடியதுதான். அந்த பாதையில் இப்போது சற்று நம்பிக்கை ஒளி வீசுவது தெம்பை தருகின்றது. நன்றி.